இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, நம்ம கௌதம் இலக்கியாவும் திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த கார்த்திக்கும் இந்த தக்ஷாசினியும் திட்டம் போட்டு ஏமாற்றி தான் எங்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு நம்ம கௌதம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமாக காத்துட்டு இருக்கு. மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா இந்த தக்ஷாசினி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த இலக்கியா கிட்டேருந்து இந்த ஒரு மொத்த பேரை வந்துட்டு நம்ம பைரவிக்கும் அஞ்சலிக்கும் கொடுக்கணும். ஏன்னா அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்துட்டு அங்கீகாரமாக இந்த இலக்கியா தான் இருக்காங்க. அதே சமயம் நம்ம எஸ்எஸ்கே புருஷனை வந்துட்டு ரொம்பவே அவமானப்படுத்திட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம பழி வாங்கினா கண்டிப்பாக இந்த அஞ்சலி இந்த கார்த்திக்கும் கேட்குற உதவியை நம்ம பண்ணி கொடுக்கணும்னு இப்படி வந்துட்டு நம்ம கௌதமுக்கே தெரியாமல் அந்த ஒரு 200 கோடி ரூபாய் ப்ராஜெக்டில் வந்துட்டு கையெழுத்து போடுறதா இருந்துச்சு இல்லைங்க. அதில் வந்துட்டு நம்ம கௌதம உனக்கு வந்துட்டு கண்டிப்பாக பக்குவம் வேணும், நீ சின்ன பையன், இதிலெல்லாம் வந்துட்டு உன்னால் கையெழுத்து போட்டு ஒன்றும் சரி பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம கௌதமை யோசிக்க விடாமல் அந்த ஒரு டாக்குமெண்ட்டில் மறைச்சி வச்சு அந்த ஒரு வீட்டு பத்திரத்தில் கையெழுத்து போட்டு இப்போ நம்ம கௌதம ஒரு முட்டாள்தனமான காரியத்தில் ஈடுபட வச்சுட்டாங்க. இது எல்லா உண்மையுமே வந்துட்டு நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துருச்சு. அடுத்தபடியாக கண்டிப்பாக வந்துட்டு நம்ம கௌதம இவ்வளோ உண்மை தெரிஞ்ச அப்புறமும் நான் பொறுமையாக இருக்க மாட்டேன், என்னை திட்டம் போட்டு ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் என்னை வந்துட்டு அவமானப்படுத்திட்டுங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் வந்துட்டு நீங்கள் பதில் சொல்லியே தீரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் திரும்ப கார்த்திகிட்ட போயிட்டு, இது என்னடா இது, நீ வந்துட்டு என்கிட்ட இருந்தால் சொத்து மதிப்பாக வாங்கின, ஆனால் நான் இப்போ போலீஸ்கிட்டையும் இந்த ஒரு கோர்ட்லேயே வந்துட்டு நான் சர்டிஃபிகேட்டோடு வந்திருக்கேன், இந்த ஒரு வீட்டில் உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதில் எனக்கும் அவ்வளோ உரிமை இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு நான் இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக மாட்டேன், அப்படி உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் நீ வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ எல்லார் மத்தியில் போட்டு உடச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதமும் நம்ம பைரவியும் வந்துட்டு பயங்கரமாக போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருக்காங்க. இங்கே பாரு கௌதம், நீ வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இரு, ஒன்றும் நான் பிரச்சனை சொல்ல, ஆனால் உன் அருமை பொண்டாட்டி வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அவள் வந்தால் கண்டிப்பாக வந்துட்டு நான் உன்னை உண்டு இல்லைன்னு ஆக்கிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேங்க. போதும் நிறுத்துங்க, அவளை பற்றி பேசுறது உங்களுக்கு அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஏன்னா நீங்கள் மொத்தமாக சேர்ந்து தான் கூட்டம் சேர்ந்து எங்களை வந்துட்டு அவமானப்படுத்தி இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க. மற்றபடி எங்கள் மேலே தப்பு இருந்து நாங்கள் ஒன்றும் போக கிடையாது. நீங்கள் திட்டம் போட்டு என்கிட்ட இருந்து நானே கையெழுத்து போட்டிருந்தா கண்டிப்பாக நான் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போயிருப்பேன். நீங்கள் என்னை ஏமாற்றி திட்டம் போட்டு பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு எஸ்எஸ்கே பின்னாடி வந்துட்டு நின்றுட்டு இருக்குங்க. அவன் ஒரு முள்ள மாதிரி அவன் பின்னாடி வந்துட்டு நின்றுட்டு இருக்கிறது உங்களுக்கு தான் வந்துட்டு அவமானம். ஏன்னா பல நாள் திருடன் வந்துட்டு கண்டிப்பாக ஒரு நாள் வெளி வருவான்ற நோக்கத்தில் அவனை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் கண்டிப்பாக அவன் வந்துட்டு திருந்த போகிறதில்ல. அவன் பண்ணிட்டு இருக்கிற எல்லா ஃப்ராடு வேலையும் நான் வந்துட்டு கண்டிப்பாக கோர்ட்டில் நிறுத்த தான் போகிறேன். அவனுக்கு உணர்ந்தையாக இருந்தால் உங்களையும் வந்துட்டு நான் நிறுத்த போகிறேன். ஏன்னா தப்பு பண்ணுறவன் வந்துட்டு என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வசமாக சிக்குவான்ற உண்மை உங்களுக்கு தெரியாதானே. ஒரு பக்கம் நம்ம கௌதம் ரொம்பவே ஆக்ரோஷத்தில் பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம கௌதம் வந்துட்டு அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போக முடியாது. இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம ஜானகி அம்மா அடிச்சதுக்கு கண்டிப்பாக பதில் சொல்லியே திருணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் நம்ம கௌதம்க்கு வந்துட்டு பயங்கர கோவம் இந்த அஞ்சலி மேலே இந்த கார்த்திக் மேலேயும். Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணிட்டு போங்க.